ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறேன்னா சாய்பாபா கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கிறேன். போன வாரம் போ மூணு வாரமாக என்னால் போக முடியலை. போன வாரம் கூட கிளம்பியிருந்தேன், அதுவும் போக முடியல. மூணு வாரமும் வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னால் போக முடியாமல் தடங்கலாயிட்டு இருக்கிறது. என் அம்மா வீடு சாயப்பா வீடு தான். அங்கே தான் நான் வந்துட்டு வார வாரம் போயிட்டு வருவேன். ஏன்னா இங்கே யாருமே எனக்கு சொந்த பந்தமெல்லாம் இங்கே யாருமே எனக்கு இல்லை. எல்லாருமே அவங்க அம்மா வீட்டுக்கு அண்ணா வீட்டுக்கு அப்படி இப்படி எல்லாருமே போயிட்டு போயிட்டு வராங்க. ஆனால் என்னால் போக முடியல. நான் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் வாரம் வாரம் எப்பயுமே சாயப்பா வீட்டுக்கு நான் போயிட்டு வந்துடுவேன். நான் போயிட்டு வரேன் இன்றைக்கும். நான் சுயன் இல்லாமல் இன்றைக்கி தான் நான் தனியாக வெளியில் போகிறேன். போனது கிடையாது இதுவரை. அது வந்துட்டு சுயனோட அண்ணன் பையன் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி, நான் போயிட்டு வரேன், வந்து பார்க்கலாம். டாட்டா டாட்டா கம்மி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறேன்னா சாய்பாபா கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கிறேன். போன வாரம் போ மூணு வாரமாக என்னால் போக முடியலை. போன வாரம் கூட கிளம்பியிருந்தேன், அதுவும் போக முடியல. மூணு வாரமும் வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னால் போக முடியாமல் தடங்கலாயிட்டு. சிரிக்குது பூவா. சுயனம் இருக்க கட்டி நான் போனது, அதுக்கப்புறம் என்னால் போக முடியலை. இந்த வாரம் நான் வந்துட்டு கிளம்பியிருக்கிறேன். இந்த வாரமும் தடங்கள் இல்லாமல் நான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். சரி, கிளம்புறோம். ஸ்வயனோட அண்ணன் பையன் கூட தான் போகிறேன். எனக்கும் இது வந்துட்டு மகன் முறை தான் வேணும். எனக்கு பெரிய மகன் சின்ன மகன் ரெண்டு மகன் இருக்குது. சுயனை அடிக்கடி சொல்லுவான், நமக்கு எவ்வளோ பெரிய பையன் இருக்கிறான்ட்டு. இந்த மாதிரி நான் வாயை மூடிக்கிட்டு நான் போனதே கிடையாது. சுயன் கூட பைக்கில் போனேன்னு வச்சுக்கலாம், புலம்பிக்கிட்டே போவேன், அது என்னடா இது என்னடா அப்படின்ட்டு. அதனால் எனக்கு இந்த டைம் நான் ரொம்ப அமைதியாகவே வாயை மூடிக்கிட்டு போனேன். இப்போ வந்துட்டு ரக்ஷாபந்தன் வருதுன்னு நினைக்கிறேன். அது எத்தனாம் தேதின்னு தெரியலை. இங்கே பாருங்கள், ரக்ஷாபந்தனுக்கு வந்துட்டு அது என்னது ராக்கியெல்லாம் கட்டுவாங்கல்ல, அது எல்லா கடையிலையுமே கடை போட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அழகாக இருந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டே போனேன். சாயப்பா கோயில் வந்துருச்சு. மூணு வாரமாக வரல, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பூஜை நடந்துக்கிட்டு தான் இருந்தது. லேட்டாகிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் பன்னெண்டரை மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். கோயிலில் பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து உக்காந்துட்டாங்க. போ காலைல விழுகு போ, வந்துட்டியா? போ கால் வந்துட்டான். வா அங்கே போ, எங்கெங்கே ஓடுறான்ட்டு விடியா. இப்படி இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
எனக்கு சொயின் இல்லாதது வந்துட்டு எனக்கு ஒரு மனசு திருப்தியே இல்லை இன்றைக்கி நிஜமாலுமே. இந்நேரமே அவங்க கூட தொண தொணன்ட்டு தான் போவேன். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு உண்மையில. ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலான. இது வந்துட்டு இது வந்து சிவன் இருக்கார் உள்ள. உள்ளே வந்துட்டு லிங்கம் இருக்குது. இது சைடில் இருக்கிறது வந்துட்டு ஒன்பது நவக்கிரகம் இருக்காங்கல்ல அவங்க.
பாருங்க பாருங்க, போ எங்கே போகணும் போ, வா போ போகலாம் வாங்க, டைம் ஆகிட்டு போகலாம். இங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்க போகலாம் போங்க வா. பூவாக்கு இந்த மாதிரி இடத்த பார்த்தோன்னா சுற்றி சுற்றி ஓடணும் போல இருக்குது, ஃப்ரீயாக இருக்குல்ல அப்படியே, அதனால ஓடுறான். வா ஒரு எட்டி பார்க்குறேன். ம் இது ஓடுறது.
சாயப்பா கோயிலுக்கு வந்துட்டான் திரும்ப.
வா நாங்கள் போயிட்டு வரோங்க. ஐயோ போயிட்டு வரேன்னு சொன்னாலும் பயமாக இருக்குது. சாரி சாயப்பா.
அஜியா நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். மழை வர ஒரு மாதிரி இருந்துச்சா, மழை வர மாதிரி. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாகவே பூஜை முடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டோம். இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு எனக்கு ஒரு என்னமோ ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே இருந்துச்சு. என்னமோ நம்ம சுயன் இல்லாதது தான் அதுக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். இது வந்து ஸ்வயன் படித்த ஸ்கூல்னு சொல்லுவான். நான் அடிக்கடி இந்த இடத்து இங்கே சாய்பாபா கோவிலுக்கு வருவோமா, இதை காமிச்சிட்டே. பக்கத்துலேயே இங்கிலீஷ் மீடியம்லாம் இருக்குதா, பூவா இங்கே தான் ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்ட்டு வருவான். இதனாலே பூவா கூட நான் ச ஸ்வயன் கூட சண்டை போட்டுகிட்டே வருவேன் பைக்கில் வரும்போது.
இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போக பாருங்க, போக செம்மையாக தூக்கம் வந்துருச்சு. பைக்கில் வரும்போதே வந்துட்டு போ வந்து தூங்கிட்டு தான் வந்தான். போ வந்தவுடனே நான் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு தொட்டிலெல்லாம் போட்டு ஆட்டலை, அப்படியே தூங்கிட்டான் பூவா. நான் தான் காலைல சாப்பிடலை. பூவாவுக்கு நான் வந்துட்டு காலையில் இட்லி போ இட்லி செஞ்சு ஊட்டி விட்டுட்டேன். இப்போ நான் தான் அண்ணி தோசை அவங்க வேலையாக இருக்கிறாங்க, அதனால் நானே தோசை செஞ்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப பசிக்குது. மணி இப்போ கரெக்டாக வந்து ஒரு மணி ஒன்று பத்து ஆகுது. கோயிலுக்கு வந்துட்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல. நான் ஒரு மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பூஜை வந்து பன்னெண்டு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாதியில் தான் பூஜைக்கு பாதியில் தான் போய் பூஜையை அட்டன் பண்ணேன். எப் அங்கே வந்துட்டு பன்னெண்டு இருபது இப்படி ஆயிட்டு நாங்கள் போகும்போது.
லேட் ஆகிட்டு என்னமோ சுயனும் இல்லாதது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. வெளியில் போகிறதுக்கு எனக்கு ஒரு பிடிக்கல. நான் தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பேன். எது கேட்டாலும் அது ஏ அது என்னடா இது என்னடான்னு சொல்லிகிட்டே இருப்பேன். இது இவங்களுக்கு தமிழ் தெரியாதா எங்கள் அண்ணன் பையாவுக்கு, அதனால் அதுக்கிட்ட நான் கேட்கவே இல்லை, பேசவே இல்லை. ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து அந்த தீபம் பூ அதெல்லாம் வாங்கி கொடுத்தது. சாமி கும்பிட்டு ஏதோ ஓரளவுக்கு வந்துட்டேன். ம் இருந்தாலுமே எனக்கு சுயன் இருந்த மாதிரி எனக்கு இல்லை. எனக்கு ரெண்டு நாளாக வீடியோ போடுறேன்ல, அதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் கிடைக்கிது. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேனலை விட்டு போயிடுமான்னு எனக்கு அப்படிலாம் தோணுச்சு. ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு என்னோடய சேனல் வந்துட்டு க்ரோத் ஆகாமல் இருந்துச்சு. எனக்கு உண்மையில கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம சேனல் ஆரம்பித்து எப்படியும் மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லையே. எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி சேனல் ஆரம்பிக்க வேணாம், நான் வந்துட்டு இன்னும் வீடியோ வீடியோ போட வேணாம் அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் எனக்கு ரெண்டு நாளாக உண்மையிலே எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் கிடைக்கிது. எனக்கு உண்மையில ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான் உண்மையில அதுக்கு. ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னே அதுக்கு. அப்புறம் வந்துட்டு நிறையா கமெண்ட் பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு வந்துட்டு என்ன சொல்லணும்னா, உண்மையிலேயே உங்களுக்கு வந்துட்டு ஒடிசா பிடிச்சிருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நிஜமாவே உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு ஒடிசா பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. யாருமே இங்கே பிடிச்சி இங்கே வந்து இருக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் வந்து பிடிச்சிராது, கிடைக்காது எதுவுமே. ஏதாவது ஒரு குறை இருக்கும். எனக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு அதே மாதிரி தான். எனக்கு ஃபுல்லாக எல்லாம் பிடிக்கல. எனக்கு ஒடிசாவெல்லாம் ஃபுல்லாக ஒடிசா பிடிச்சிருக்கு, ஊர் பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. சாப்பாடு கூட எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அது நமக்கு பழகிக்கிட்டோம்னா அது நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இது. எனக்கு இன்னும் நான் பழக கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கு வந்து பிடிக்காது பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு என்னால் இந்த பேச முடியலையில, ஒடியா லாங்குவேஜ் என்னால் பேச முடியல. அது எனக்கு கொஞ்சம் ஒரு மனசு கஷ்டமாகுது. அப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு பிடிக்காதுன்னு எனக்கு அந்தளவுக்கு சொல்ல முடியல. எனக்கு இங்கே உள்ள கலாச்சாரத்தை நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு பிடிச்ச மாதிரி தான். அதனால் ஒன்று நிஜமாக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாக சொல்கிறேன், எனக்கு வந்து ஓரளவு ரொம்ப பிடிக்கல, ஓரளவுக்கு பிடிக்குது. இருக்க இருக்க எனக்கு வந்துட்டு நான் பிடிக்கும், நான் இங்கே தானே இருக்க போகிறேன், அதனால் பிடிக்கும். பிடிச்ச மாதிரியே நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரியாவது நான் இருந்துக்குவேன் இங்கே. அதுதான். அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்வைனுன்னு சொன்னல, ஸ்வைனுங்கிறது வந்துட்டு கேஸ்டான்னு கேட்குறாங்க. ஸ்வைனுங்கிறது கேஸ்ட்டு கிடையாது. இது வந்துட்டு ஸ்வைனுங்கிறது டைட்டில் நேம் தான். நிறைய இங்கே ஒடிசாவில் வந்துட்டு நிறைய எல்லாரும் எல்லாருக்குமே உண்டு. இதுமாதிரி ஸ்வைனு, அப்புறம் பிரதானும் அது டைட்டில் நேம் தான். அது எங்களுக்கு உண்மையில சொந்தக்காரவங்க தான். சொந்தக்காரவங்க தான் அவங்க ஃபேமிலியில் வர்றது எல்லாமே பிரதான் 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 தான் வரும். அதேமாரி எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு பேர் வந்தால் ஸ்வைன் ஸ்வைன்னு வரும். அது வந்து கேஸ்டெல்லாம் கிடையாது, அது டைட்டில் நேமு தான். நம்ம தமிழ்நாட்டில் கூட டைட்டில் நேம் இருக்குது, நமக்கு தெரியலை.
இந்த ஏன்னா வட மாநிலத்தில் மேக்ஸிமம் இந்த மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. வேறு என்ன கமெண்ட்டுனா, அது ரெண்டு கமெண்ட்டு நான் பா பார்த்தேன். மற்றது எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன், ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். சரி, இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்துட்டு நீங்கள் காப்பி பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. நான் உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வந்துட்டு நான் நான் சேனலை ஆரம்பித்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தேன். இதோட மூணு வருஷம் ஆச்சு. நீங்கள் வேணும்னா என்னோடய சேனல் பேஜை போய் பாருங்கள், நான் எப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணினேன்னுட்டு. நான் வந்துட்டு யார் இதையும் நான் காப்பி பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் என்னோடய மைண்ட் தாட்டில் தான் நான் வந்துட்டு எல்லாமே நான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த காப்பி பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த சேனல் நான் வந்துட்டு பேர் வைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கிறேன். அதில் கூட நான் வந்துட்டு ஏதாவது ஒன்று நம்ம வைக்கணும்னா ஃபஸ்ட்டு நான் நோட்டில் எழுதி பார்த்து எழுதி பார்த்து எழுதி பார்த்து தான் வைப்பேன். அது மாதிரி தான் நான் வந்துட்டு சேனல் ஆரம்பிக்கும் போது ரொம்ப நான் எழுதி பார்த்து எழுதி பார்த்து தான் நான் வந்துட்டு தமிழ் பொண்ணு இன் ஒடிசா அப்படின்னு நான் வச்சேன். அது எப்படி வச்சேன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அங்கே ஒடிசாவில் வந்து வந்திருந்தேன்னா, சரி இங்கே உள்ள கலாச்சாரத்தை பற்றி நம்ம வீடியோவாக போடலாம், அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் எப்படி இருந்துக்கிட்டு இருக்குது, என் நிறைய எனக்கு வந்துட்டு நிறைய எதிரிங்கெல்லாம் இருக்கிறாங்க எங்கள் ஊரில், அது அவங்கெல்லாம் பார்க்கணும், என் லைஃப் எப்படி போக போ நல்லா தான் போகும் அந்த ஒரு நம்பிக்கையில் நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் சேனலை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். நான் எங்கே இருக்கிறேன், உயிரோட தான் இருக்கிறேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் ஒடிசா வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். நான் அப்போவே போட்டிருப்பேன் பாருங்கள். என்னோடய மேரேஜ் நடந்தது, இங்கே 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 உள்ளது நிறைய பூஜையெல்லாம் பண்ணாங்களா, அதெல்லாம் நான் போட்டு வீடியோவாக போட்டிருப்பேன். நான் எப்படி சேனலை ஆரம்பித்தேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி நான் வந்துட்டு நம்ம எப்படி பேர் கொடுக்குறது சேனலுக்குன்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு இது இப்படி தான் ஆரம்பித்தேன். நான் த ஒடிசாவிலேருந்து தமிழ் பொண்ணு, தமிழ் பொண்ணு ஒடிசாவில், அந்த மாதிரி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நான் வந்துட்டு ஒவ்வொரு பேரை எழுதி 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 பார்த்தேன். ரொம்ப லென்த்தாக இருக்கா இல்லை குட்டியாக இருக்கா, நமக்கு வந்து நம்ம நம்ம சேனலை வந்து சர்ச் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வரும் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப யோசித்து யோசித்து தான் வச்சேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் பொண்ணுங்கிறது தமிழில் எழுதியிருப்பேன், ரெண்டாவது இன் ஒடிசாங்கிறது இங்கிலீஷில் எழுதியிருப்பேன். ரெண்டுமே நான் கலந்து தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட் ஃபுல்லாக தமிழில் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். தமிழ் பொண்ணு ஒடிசாவில் அப்படின்னு ஃபஸ்ட்டு தமிழில் தான் வச்சுருந்தேன். நம்ம வந்துட்டு தமிழ் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான், ஏன்னா தமிழ் படிக்க தெரியுமில்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். நம்ம சப்போஸ் நம்ம சேனல் வந்து வெளிநாட்டிலையும் பார்க்க வா பா பார்ப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? சரின்ட்டு ஒடிசா இன் ஒடிசான்னு போட்டாக்க கண்டிப்பாக இங்கிலீஷில் போட்டோம்னா கண்டிப்பாக தெரியும் அவங்களுக்கு. சேனல் ஃபுல்லாகவே இங்கிலீஷ்லேயும் போடலாம். நான் ரெண்டுலேயும் கலந்து தான் போட்டிருக்கிறேன். இதில் எனக்கு காப்பி பண்ண நான் காப்பியெல்லாம் பண்ண கிடையாது, நான் ரொம்ப திங்க் பண்ணி தான் அதை போட்டிருக்கிறேன். சேனல் நான் ஆரம்பிச்சு தமிழ் பொண்ணு ஒடியா பையனும் ஆரம்பித்து அது நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் நிறையா. இப்படி தான் நான் வந்துட்டு சேனல் ஆரம்பித்தேன். நான் எ நான் யாரையும் நான் காப்பி பண்ண கிடையாது. எனக்கு காப்பி பண்ணுறது எனக்கு நிஜமாலுமே எனக்கு பிடிக்காது. நான் சொந்தமாகவே நான் யோசிப்பேன். நான் நிறைய யோசிப்பேன். யோசித்து தான் இந்த சேனல் ஐடியா நான் நேம் வச்சுருக்கேன். நான் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்துட்டு இதை வந்துட்டு எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் நினச்சிக்கலாம் இது வந்துட்டு காப்பி தான், காப்பி பண்ணி காப்பி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. காப்பி பண்ணுறதுக்கு இங்கே வேலையே இல்லை. இதான் சொல்லன்ட்டு நினச்சேன், சொல்லிட்டேன். நான் இப்போ தான் சாப்பிட்டே முடித்தேன். மணி பாருங்க, மணி மூணு மணி. பூவா வர முழிச்சிட்டான். மழை வேற பெஞ்சிட்ருக்கா பாருங்க, மழை பெஞ்சிட்ருக்கா. ம் எனக்கு கோல்ட் ஆயிடுச்சு. பூவாவுக்கும் அதேமாரி தான். எப்படின்னா ஃபஸ்ட்டு தோனிக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சளி பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அப்பாவுக்கு, அடுத்து பூவாவுக்கு, அடுத்து எனக்கு. இதெல்லாம் ஒரு தொற்று வியாதி பரவிருச்சு பாருங்களேன். மழை காலத்துக்கு எங்கே இருந்தால் வருதுன்னே தெரியலை. நிஜமாக எனக்கு கண்ணெல்லாம் எரியுது. பூவாவை தூங்க வச்சேன். கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு மணிக்கு தூங்க ஒரு ம ஒரு மணிக்கு தூங்க வச்சேன். கரெக்டாக ரெண்டு மணிக்கே முழிச்சிட்டான். அவனுக்கு ரொம்ப மூச்சு விட முடியல, அந்த மாதிரி இருக்குது. சளிக்கெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா இதெல்லாம் நான் வந்துட்டு பூவாக்கு சரியாயிடும். நான் ரொம்ப பயப்படுறது எதுக்குன்னா லூஸ் மோஷனுக்கு பயப்படுவேன். அடுத்து ஜுரம் வந்து விடாமல் இருந்தால் நான் பயப்படுவேன். சளி ப பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அது சரியாயிடும், அது சரியாயிடும். அது நான் வந்துட்டு மெடிசன்லாம் வச்சுருக்கேன். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லாமே. இந்த லூஸ் மோஷனுக்கு மட்டும்தான் நான் வாங்கிட்டு வரல. அதுக்கு தான் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ கையில் என்கிட்ட வந்துட்டு ஜுர சிறப்பு போ பாருங்க, கம்பு வச்சுக்கிட்டு ஆட்டுக்குட்டி ஓடுதா இங்கே பாருங்க. கம்பு வச்சுட்டு நிற்கிறது ஆட்டுக்குட்டி பாருங்க. மாவா ஆட்டுக்குட்டி மழைக்கு வந்துட்டு வெளியில நின்றுட்டு அம்மா போயிட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு, அதனால ஆட்டுக்குட்டி பின்னாடியே போனது. நான் தான் அந்த அதுக்குள்ளே கொண்டு போய் விட்டால் திரும்ப திரும்ப வருது. பூவா கம்பு வச்சுட்டு இங்கே பாருங்க என்ன பண்ணுறான்னு.
ଚାଲ ନେଇଯିବେ ବା ବଙ୍ଗାଳୀ ରୁଣିଆକୁ ପକେଇ କାଲି ନା କଣ ପଇସା କ୍ୟାନସେଲ।
என்ன கேன்சல், என்ன கேன்சல் அடி கோனா கேன்சல், கோனா கேன்சல்,
ଆଉ ମୁଁ ଆଉ ସେଥିରେ ହାତ ମାରିପାରିବି?
என்ன பைசா, என்ன கிட்டலி.
ଜମାରୁ ପାଞ୍ଚ ହଜାର। ଜମା ହଁ ବା, ସେ ନେଇଗଲେଣି ସବୁ। ଆଉ ମୋ ସାଇଜରୁ କହିଲି ସେ ବୋଉ ଅଇଖା କହୁଥିଲେ ତ କୋଉ ମୁହୂର୍ତ୍ତରେ ମାଗିବ ମୋ ଜୀବନ ଖାଇଦେବେ ଲୋ ବୋପା।
பூவா வெளியில போறான், மழை பெஞ்சிட்டு இருக்குங்க பாருங்க. லாக் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
ମୋ ପଇସା ଆଣିଦେଲେ ମୁଁ।
பூவா பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள இருக்கிறோம். நல்லா தான் இருக்கு ஜெயிலுக்குள்ள.
ଆସୁନୁ ଆସୁନୁ।
Sai Mandir
daily Sai ମନ୍ଦିର ମତେ ତ ନଉନୁ।
எங்க
ସାଇ ମନ୍ଦିର ଦେଖି ନାହିଁ, ଦେଖି ନାହିଁ, ମୁଁ ଦେଖି ନାହିଁ ସାଇ ମନ୍ଦିର।
நாய் அண்ணா கூட
ନା। ଆନା ଆଇଲେ ଯିବି ସାଇ ମନ୍ଦିର।
சாய் மந்திர்.
ନା, ମୁଁ ଆନା ସାଥିରେ ଆଉ ଗୋରେଖନାଥ।
நீ சாய் மந்திர் நாய், கோரக்நாத், கோரக்நாத் டெம்பிள்.
ଓହୋ, ଗୋରେଖନାଥ।
ஆ இவ சொ- சொல்றா சாய் மந்திருக்கு நான் வ- சாய் சாயப்பா கோயிலுக்கு நான் வரமாட்டேன், கோரக்நாத் கோயில் இருக்குல்ல அங்கதான் அவ போவாளாம்.
ଏଇ ଆ ଏ ଆ ଆ
ஆ
ଆସୁନୁ। ନାଇଁ ହେ ନାଇଁ, ମୁଁ ଯିବି ବା।
அசுனு அசுனு
ଆଇଲେ ଲେ ତମ ବିଲ୍ ଟିକେ ଆଇଲା ବେଳକୁ ଆଇଲା।
இல்ல இல்ல
ଠିକ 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 ଠିକ, ନାଚିଲୁ ନାଚିଲୁ, ଡ୍ୟାନ୍ସ।
டான்ஸ்.
ଆମକୁ ଡ୍ୟାନ୍ସ।
டான்ஸ் ஆடு.
ଆମା ଡ୍ୟାନ୍ସ।
அம்மா டான்ஸ் ஆடுறேன்னு நீ ஆடு.
ଏ ଆମା ଡ୍ୟାନ୍ସ, நீ ଡ୍ୟାନ୍ସ।
நிஜமானுமே எனக்கு ரொம்ப தொண்டையெல்லாம் வலிக்குது. இன்றைக்கி நான் வீடியோவே எடுக்கலை. நான் வீடியோ ஒழுங்காகவே நான் வந்துட்டு எனக்கு திருப்தியாக எடுக்கலை, எடுக்காத மாதிரியே தோணுது. மழை வேற பெஞ்சிட்ருக்கு. பூவை வெளியிலே போயிட்டுருக்குறான். எனக்கு பூவை வச்சு மேய்க்கிறதே டைம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. சரி, என் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, tata.